பையத்து ரித்வான் என்று சொல்லக்கூடிய உடன்படிக்கை, ஒரு மரத்தடி கீழே இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உடன்படிக்கை எடுத்தாங்க, பையத்து வாங்கினாங்க. பின்னாடி உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹுடைய அந்த காலத்திலே சஹாபாக்கள் அந்த மரத்தடியில உட்காருவது, அந்த மரத்தடியில நின்று தொழுவது, வணக்கங்கள் புரிவது இப்படி ஆரம்பித்து விட்டார்கள். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்த்துவிட்டு, இந்த மரத்தை வெட்டி விடுங்கள், இந்த மரத்தை இல்லாமல் ஆக்கி விடுங்கள் என்று சொன்னார்கள். என்ன காரணம்? இந்த மரத்திலே அவர்கள் எப்படி நினைக்கிறார்கள் என்றால், இதுல ஒரு ஒரு மகத்தான ஒரு இடம் இருக்கிறது, இதன் மூலமாக இந்த இடத்திலே வணக்கம் புரிந்தால் அபிவிருத்தி கிடைக்கிறது என்ற நம்பிக்கையோடு இருக்கிறார்கள் என்பதை பயந்துதான் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மரமே இல்லாம ஆக்கி விடுங்கன்னு சொன்னாங்க. எதுக்காக? என்ன காரணம்? அப்போ அந்த மரத்தை வைத்து கொண்டு இபாதத்தாக நினைத்து விடக்கூடாது என்பதற்காக உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு பயந்தாங்க. அப்போ பயணம் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையில் அவர்கள் எப்படி பயணிக்க வேண்டும் என்று கற்றுத்தந்ததால தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பயந்தாங்க.